I'm sorry.

no nah. 对对<屎>

స్టాఫ్ గుడ్డుకి సంబంధం లేదు అది పైన వన్ టన్ను ఉంటుందా వెయిట్ కొంచెం అన్నాడు చిన్న కింద టెన్కి

드디어 <laughs> <laughs> ம் விதபாய் ஆஹா ¿Qué? 800 வருட பொன்ரி சுபாய 2000 வருட எடுபொண்ட பொன்ரி பத்ததின் விச்சால பத்தத செகண்டின் பொன்ரி தே சுபாய 800 வருட முன்னு மோகத வஸ்துனானுக்கு 2000 விச்சாலலல பையது செகண்டலல நாலம வஸ்துனானோ பதஸ்தாவப்பட்ட தஜத கணா 2000 சக்கத்தின லோகங்களுக்கு முன்னானே பதஸ்தாவட்டாய்

ஆறு பிரித நிவர்த்து স্থান বিষয়ে 우리 파워가장인데 아들이 우리를 키우시다. 이